வணக்கம் நண்பர்களே, இன்றைய தினம் நமது ஆலயத்தின் திருவிழாவானது ஆரம்பம். அம்பிகை பஞ்சபூத தத்துவத்தின்படி களிமண்ணால் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு. பஞ்சபூதத்தில் அனைத்து சக்திகளும் சேர்ந்த களிமண்ணால் செய்து அம்பிகையை பிரதிஷ்டை செய்து வழிபாடு நடத்தி திருவிழாவில் அம்பிகையானவள் சிறப்பு காட்சியளிப்பாள். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. விருதுநகர் மாவட்டம் சங்கரலிங்கபுரம் கிராமம் வடக்கு தெருவில் அமர்ந்த அருள்பாலிக்கும் நலமருளும் தேவி ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் திருவிழாவானது இனிதே ஆரம்பமாகி தற்பொழுது அம்பிகையின் திரு உருவ சிலையானது எனது தந்தை குருசாமி அவர்கள் இன்றைய தினம் செய்து கொண்டிருக்கின்றார். அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.